بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم.
மக்கா எனும் இவ்வூரை பாதுகாக்குவாயாக. என்னையும் என் வழித்தோன்றல்களையும் சிலைகளை வணங்குவதை விட்டு தூரமாக்குவாயாக என இப்ராஹிம் கூறியதை நினைவூட்டுவீராக. தானும் தனது குடும்பத்தாரும் தொழுகையை நிலைநாட்டிட. ரப்பனா ரப்பி எஜல்னி முக்கிம சலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா தகப்பல் துவா. பொருள்: எங்கள் இறைவனே, என்னையும் என் வழி தோன்றல்களையும் தொழுகையை நிலை நிறுத்தக்கூடியவராக ஆக்கி வைப்பாயாக. எங்கள் இறைவனே, என் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களிடம் இடத்தில் பேச வந்த தலைப்பு இப்ராஹிம் நபி இறைவனுக்கிட்ட கேட்ட உன்னத பிரார்த்தனைகள். நற்காரியங்கள் இறைவனால் ஏற்பட. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். அதோட பொருள், எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக, நீனே சரி ஏற்பவன், நன்கறிந்தவன். கல்வியை வேண்டியும் நல்லவராக வாழ வேண்டியும். ரப்பி ஹப்லி ஹுக்மன் வல்ஹிக்னி பிசாலிஹீன். என் இறைவா, எனக்கு ஞானத்தை வழங்குவாயாக, என்னை நல்லவர்களுடன் சேர்த்து வைப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பர்காத்தஹு. நான் உங்களிடம் பேச வந்த தலைப்பு இப்ராஹிம் நபி இறைவனிடம் கேட்ட முன்னக பிரார்த்தனைகள்.
ரப்பி ஜல்னி ஹாத வலத ஆமினவ் வஜனுபினி வபனிய அன்னப்துன அஸ்னவ். பொருள்: மக்கா என்றும் இவ்வுரை பாதுகாப்பு அளிப்பாயாக. என்னையும் என் வழி தந்தவர்களையும் சிலை வழிபாடுகளை விட்டு தூரமாக ஆக்கி வைப்பாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக. நீயே சரியிருப்பவன், நன்கு அறிந்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் உங்களிடம் பேச வந்த தலைப்பானது இப்ராஹிம் நபி இறைவனிடத்தில் கேட்ட உன்னத பிரார்த்தனைகள். அஹ், இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்காக. ரப்பி உஜல் ஆது ஆதல் பலத ஆமின வஜுனுமினி பனிய அன்னஃதல் அஸ்னாம். பொருள்: எங்கள் இறைவனே, மக்கா என்னும் இவ்வூரை அஹ், வ- பாதுகாப்பு அளிப்பாயாக. என்னையும் என் வழித்தோன்றல்களையும் அஹ், சிலைகளை சிலைகளை தூரமாக ஆக்கி வைப்பாயாக. சிலைகளை வணங்குவதை விட்டும் தூரமாக ஆக்கி வைப்பாயாக என இப்ராஹிம் கூறியதை இணைவூட்டுவீராக. ம். நற்காரியங்கள் இறைவனால் ஏற்கப்பட. ரப்பனா தகபல் மின்னா இன்னக அந்த சமியுல் அலீம். பொருள்: என் இறைவனே, எனக்கு எங்களிடமிருந்து இந்த பணியை ஏற்றுக்கொள்வாயாக. நீயே செவி இருப்பவன், நன்கு அறிந்தவன். மரணித்த பிறகும் மக்களிடம் நற்பெற்றுக்காக. அ, ர- ரப்பி ஹப்லி உக்மன் வல்லிகினி பிஷாலிஹின். பொருள்: என் இறைவனே, எனக்கு ஞானத்தை வழங்குவாயாக. நீயே சி- வழங் நல்லவர்களுடன் என் சேர்த்து வைப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பர்காத்துஹு.
நான் உங்கள் முன் எடுத்துக்கொண்ட தலைப்பு இப்ராஹிம் நபி அல்லாஹ்விடம் கேட்ட உன்னத பிரார்த்தனைகள். நற்காரியங்கள் இறைவனால் ஏற்பட. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமியுல் அலீம். எங்கள் இறைவா, எங்களிடம் இருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக. நீயே செவியேற்றவன், நீயே நன்கறிந்தவன். சிலை வழிபாட்டிலிருந்து விடுபட. ரப்பிஜஅல்னி முகீம ஸலாத்தி. ரப்பனா ரப்பிஜல் ஹாதல் பலத ஆமினா வஜ்னுப்னி வ பனைய அன் அபுதுல் அஸ்னாம். எங்கள் இறைவா, மக்கா என்னும் இவ்வூரை பாதுகாப்பளித்து ஆக்குவாயாக. என்னையும் என் வழித்தோன்றல்களையும் சிலை சிலைகளை வணங்குவதை விட்டு தூரமாக்குவாயாக என இப்ராஹிம் நபி கூறியதை நினைவூட்டுவீராக.
நான் தானும் தனது குடும்பத்தாரும் தொழுகையை நிலைநாட்டிட. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியாத்தி ரப்பனா தகப்பல் துவா. எங்கள் பொருள், எ- எங்கள் இறை என் இறைவா, என்னையும் என் வழித்தோன்றலையும் தொழுகையை நிலை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. எங்கள் இறைவா, என் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. வணக்க முறைகளை அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். ரப்பனா அரீனா மனாசிக்கனா மின் வத்துப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். பொருள், இறைவா, என்னை என் வணக்க என் வணக்க முறைகளை எங்களுக்கு காட்டுவாயாக, என்னை மன்னிப்பாயாக, நீயே மன்னிப்பு மிக்கவன், நிகரலிலா அன்பாளவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆ, தூங்கும் போது துவா.
தூங்கும் போது ஒரு துவா.
ம்.
அல்லாஹும்ம மிஃபிக உம்மத்த வகையா.
ம், சரிண்ணா, சாப்பிடும். ம், குல்ஹுவல்லா சொல்ல தெரியுமா? குல்ஹு சொல்லு. குல்ஹுவல்லாஹு.
குலுலாக அக்கரே அல்லாஹ்க்கு சம்மரே லம் எலிரே வலம் தூளரே வலம் வெக்குலரே குஃபுவன் அகரே.
ம். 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 அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல தெரியுமா? இதை சொல்லு. ம். குல் பிரப்பில்.
அல்லாஹ் ரப்பி ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தகீம்
ம். ம்.
இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம்
ம். சிராத்தல் லதீன.
சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன்.
ம்.
ஆமீன்.
ம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ம்.
லம் யலித்
குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமது.
அல்லாஹு ஸமத் லம் யலித்
ம். வலம்.
வலம் யூலத்
ம்.
வலம்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்று உங்களுடன் எடுத்துக்கொண்ட தலைப்பு இப்ராஹிம் நபி இறைவனிடத்தில் கேட்ட உன்னத பிரார்த்தனைகள். வழிகாட்டும் பொறுப்புடன் நடப்பதற்காக. கால இன்னி ஜாயிலுக லின்னாசி இமாமா கால வமின் துர்ரியத்தி காலலா எனாலு அஹ்துல் ஆலிமீன். பொருள், மக்களுக்கு வழிகாட்டும் தலைவராக உம்மை ஆக்குகிறேன் என்று இறைவன் கூறினான். என் தலைமுறைகளிலிருந்தும் அவ்வாறு ஆக்குவாயாக என்று அவர் கூறினார். உம் தலைமுறையில் உள்ள அநியாயக்காரர்களுக்கு எனது வாக்குறுதி சேராது என்று அவன் கூறினான்.
மரணித்த பிறகும் மக்களிடம் நற்பெயருக்காக. வஜ அல்லி லிசான சித்கின் ஃபில் ஆஹிரீன். பொருள், பின் வருவோரிடம் எனக்கு நற்பெயர் ஏற்படுத்துவாயாக, சுவனத்திற்கு வாரிசாக வேண்டி. வஜ அல் நீ மின் வருசதி ஜன்னத்தின் நயீம். பொருள், இன்பம் நிறைந்த சொர்க்கத்திற்கு சொர்க்கத்திற்கு உள்ள ஒருவராக என்னை ஆக்குவாயாக. நற்காரியங்கள் இறைவனால் ஏற்கப்பட. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமி உல் அலீம். பொருள், எங்கள் இறைவா, இதை நீ எங்களிடம் இருந்து ஏற்றுக்கொள்வாயாக, நீயே செவி ஏற்பவன் நன்கறிந்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் உங்களிடத்தில் பேச வந்த தலைப்பு இப்ராஹிம் நபி இறைவனிடத்தில் கேட்ட உன்னத பிரார்த்தனைகள். நற்காரியங்கள் இறைவனால் ஏற்கப்பட. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். பொருள், என் எங்கள் இறைவனே, எங்களிடம் இருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக, நீயே செவி ஏற்பவன் நன்கறிந்தவன். சிலைகளை வணங்குவதை விட்டு விடுபட. ரப்பி ஜால் ஹாதல் பலத ஆமினாவ் வஜுபுனி வ பனியா அண்ணா அபுதுல் அஸ்னாம். பொருள், என் இறைவனே, மக்கா என்னும் இவ்வூரை பாதுகாப்பு அளிப்பதாக ஆக்குவாயாக. என்னையும் என் வழித்தோன்றல்களையும் சிலைகளை வணங்குவதை விட்டு தூரமாக்குவாயாக என இப்ராஹிம் கூறியதை நினைவூட்டுவீராக. தானும் தனது குடும்பத்தாரும் தொழுகையை நிலைநாட்டிட. ரப்பி ஜன்னி முக்கியம சலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா தகப்பல் துவா. பொருள், என் இறைவனே, என்னையும் என் வழி தோன்றல்களையும் தொழுகையை நிலைநிறுத்த கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. எங்கள் இறைவனே, எனது பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ரப்பனா த கப்பல் மின்னா இன்னக அந்த சாமியுன் அலி. தூமுதோதும் துவா. அல்லாமா பிஸ்மிகா அமுத்து வாகியா. ரபி ஹபிலி மின சாலிகி. ரபி ஜல் ஆதர் பாத ஆமினா வஜுகனி பானியா அண்ணா அண்ணா புக்தன் அஸ்னா. ரப் ரப்பனா கப்பல் துவாஹி. சாப்பிடும் போதும் துவா. அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிட்டு முடிச்சோடனே உதவும் துவா.
அல்ஹம்துலில்லாஹ். தும்ம முதோதும் துவா. அல்ஹம்துலில்லாஹ். என் இறைவனை எனக்கு கோல்த்துவையாக, நீயே செபவன் அங்கத்துவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ரப்பனா கபல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். இறைவா, எங்களோட இருந்து எங்கள் பணியை ஏற்றுக்கொள்வாயாக. செய்யறிப்பவன் நன்கு அறிந்தவன். தூங்கும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம பிஹம்திகம் துவகியா. ரஹ்மான் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு சமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ரப்பனா கப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்ளையாக, நீ சிறப்பவன் நன்கறிந்தவன். ரப்பி ஜிகினி முக்கீம சலாத்தி வமின் துரியத்தி ரப்பனா கப்பல் துவாஹி. எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்ளையாக, என் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளையாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அப்பேசவன் தலைப்பு இப்ராஹிமி இவனுக்கு கேட்ட உம்மலை பிரார்த்தனை. அப்பே ஐயா இவனுக்கு கேட்ட லப்பனா வஜால்னா முஸ்லிமைனி லக்க துலேத்தினா உம்மத்தா முஸ்லிமத்தா லக்க. நற்காரியம் செய்யும் போது ரப்பனா கப்பை மின்னா உன்னக்க அந்த சமீஉல் அலீம். அதே பொருள், என் இறைவா, என்ன இதை ஏற்றுக்கொள்ளையாக, நீயே செவியேற்பவன் நன்கு அறிபவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும். ரப்பனா வ தப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம். அதோடைய பொருள், என் இறைவனே, எனது எங்களிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக. நீனே செவி இருப்பவன், நன்கு அறிந்தவன். ரப்பி ஜல்னி முகீம சலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா தக்கப்பல் துவா. அதோடைய பொருள், என் இறைவனே, என்னையும் என் வழித்தோன்றர்களையும் தொழுகை நிலையை ஆக்குவாயாக. எனது பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வலா துக்ஸினி யௌம யுபஅஸூன். பொருள், இறைவனே
இறைவனே,
இறைவனே, எங்கள் மீது இருக்கு இந்த பணியை ஏற்றுக்கொள்வாயாக. நீயே செவிவைப்பவன், நன்கறிந்தவன்.
வேற என்ன தெரியும்?
ரப்பி நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரி வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ், அல்லதீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மினல் ஜின்னத்தி வன்னாஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்னக அன்த சமீஉல் அலீம். பொருள், எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக. நீனே செவி ஏற்பவன், நன்கு அறிந்தவன். பிழைப்பாட்டிலிருந்து விடுபட. வஜ்ஜலி லிசான சிதிக்கின் ஃபில்லாகிறேன். பொருள், பின்வரிடம் எனக்கு நற்பெயரை ஏற்படுத்துவாயாக. சுவனத்திற்கு வாரிசாக வேண்டி. வஜ்ஜலி மினோ வரசத்தி ஜன்னத்தி நயம். பொருள், இன்பம் நிறைந்த சொர்க்கத்திற்கு உரிமை கொள்வோரால் ஒருவனாக என்னை ஆக்கி வைப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீதுல் அலீம். அதோட பொருள், என் இறைவா, எங்களிடமிருந்து எங்க ஏற்றுக்குவாயாக. ஈய செய்யப்பவன், நன்கறிந்தவன். ரப்பனா தகப்பல் துவாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்ராஹிம் நபி முன்னன பிரார்த்தனைகள். மறுமை நாளில் இழிவாக இருக்க. வ- வலா துகுசினி யௌம யுபஅஸூன். பொருள், உயிர்ப்பித்து எழுப்பப்படும் நாளில் என்னை இழிவாக்கி விடாதே. நற்காரியங்கள் இறைவனார் ஏற்பட. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். பொருள், எங்கள் இறைவா, எங்களோடு இருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக. நீயே செவி ஏற்பவன், நன்கறிந்தவன்.
சூனத்திற்கு வாரிசாக வேண்டிய வஜஅல்னி மின் வரசத்தி ஜன்னத்தின் நயீம். பொருள், இன்பம் நிறைந்த சொர்க்கத்திற்கு ஒருவனாக ஆக்கி வைப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நற்காரியங்கள் இறைவனால் ஏற்கப்பட. ரப்பனா வ தகப்பல் மின்னா இன்னக அந்த சமியுல் அலீம். சூனத்திற்கு வாரிசாக வேண்டி அர்லி மின்னல் வருஷத்தின் ஜன்னத்தின் நயீம். மறுமையில் இழுலமிருக்க. வலா துசைனி யவும யுபாசுன். மறுமையில் இழுலாமல் இருக்க. வலா துசைனி யவும யுபாசுன். கல்வி வேண்டியும் நல்லார்கள் வாழ வேண்டியும். ரப்பி ஹபலி குக்குமன் வால் கிஸ்னி பில் சாலிஹி. தானும் தனது நம்ம குடும்பத்தாரும் தொழுகையை விடை நாட்டின. ரபி ஹபலி குக்குமன் வால் கிஸ்னி பில் சாலிஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரபனா தகபனா இன்னக அந்த சமீகும் அலி. பொருள், எங்க இறைவா, எங்களிடமிருந்து இந்த பணியை ஏற்றுக்கொள்வானே, நீரே செவி எடுத்தவன், நன்கு அறிந்தவன். ரப்பி அபிலி குக்குமன் வா அருகிக்கினி வீசாரிகன். பொருள், எங்க இறைவா, எங்களிடமிருந்து ஞானத்தை வழங்குவாங்க, நல்ல நல்லவருடைய என்னை சேர்த்து வைப்பாங்க. வஜடி இசான சித்திக்கு மில்லாக்கிறேன். பின்வருடன் எனக்கு நட்பேரை ஏற்படுத்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
தஹு. உங்களிடம் பேச வந்த தலைப்பானது இப்ராஹிம் நபி இறைவனிடம் கேட்ட உன்னத பிரார்த்தனைகள். இணை வைப்பிலிருந்து பாதுகாப்பு பெற ஓதும் துவா. ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினவ் வஜ்னூனி வபனிய அனபுதன் அஸ்னாம். பொருள், எங்கள் இறைவா, மக்கா என்னும் இவ்வுரை பாதுகாப்பு அளிப்பதாக ஆக்குவாயாக. என்னையும் என் வழி தொண்டர்களையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் தூரமாக்குவாயாக என இப்ராஹிம் கூறியதை நினைவூட்டுவீராக. மார்க்க கட்டுப்பாடு அதிகரிக்க ஓதும் துவா. ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக்க வமின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தம் லக்க வாரினா மனாசிகனா வத்து அலைனா இன்னக அந்த தவ்வாபு ரஹீம். பொருள், எங்கள் இறைவா, எங்கள் இருவரையும் உனக்கு கட்டுப்பட்டாராகவும் எங்கள் தலைமுறைகளை உன் கட்டுப்பாடு சமுதாயமும் ஆக்குவாயாக. எங்கள் வணக்க முறைகளை எங்களை காட்டுவாயாக. எங்களை மன்னிப்பாயாக.
நீயே மன்னிப்பு மிக்கவன், நிகரில்லா அன்பாளன். தானும் தன் குடும்பத்தார்களுக்கும் தொழுகையை நிலைநாட்டிட ஓதும் துவா. ரப்பி ஜால்னி முக்கியமா சலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதக்கபல் துவா. பொருள்: எங்கள் இறைவா, என்னையும் என் வழி தொண்டர்களையும் தொழுகை நிலைநாட்டிட ஓ கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. எங்கள் இறைவா, எனது பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன் எடுத்துக்கொண்ட தலைப்பு உத்தம தூத இப்ராஹிம் நபி இறைவனிடம் கேட்ட உன்னத பிரார்த்தனைகள். கல்வியை வேண்டியும் நல்லவராக வாழ வேண்டியும். ரப்பி ஹப்லி ஹுக்குமன் வல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹின். பொருள்: என் இறைவா, எனக்கு ஞானத்தை வழங்குவாயாக, நல்லவர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக, மரணித்த பிறகும் மக்களிடம் நற்பேற்றுக்காக. வஜி அல்லி விசான சித்கின் ஃபில்லாகிரின். பொருள்: பின்வோரிடம் எனக்கு நற்பெயர் ஏற்படுத்துவாயாக, சுவனத்திற்கு வாரிசாக வேண்டி. வஜி அல்லி மினா வரசத்தி ஜன்னத்தின் நயீம். பொருள்: இன்பம் நிறைந்த சொர்க்கத்திற்கு உரிமை கொள்வோரின் ஒருவனாக என்னை ஆக்கி வைப்பாயாக. மறுமையில் இழிவில்லாமல் இருக்க. வலா தூசினி யௌம யுபசூன். பொருள்: உயிர்ப்பித்து எழுப்பப்படும் நாளில் என்னை இழிவுக்குள்ளாக்கி விடாதே. சிலை வழிபாட்டிலிருந்து விடுபெற. ரப்பி ஜல் ஹாதல் பலத ஆமினோ வஜ்னுபினி வபனைன அன்ன புதன் அஸ்னாம். பொருள்: மக்கா என்னும் இவ்வூரை பாதுகாப்பதாக ஆக்குவாயாக, என்னையும் என் வழித்தோன்றல்களையும் சிலை வழிபாட்டிலிருந்து தூரமாக்குவாயாக என இப்ராஹிம் கூறியதை நினைவூட்டுவீராக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து பணியை ஏற்று கொள்வாயாக. ஈய செல்வன் நன்கு அர்த்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்ராஹிம் நபி இறைவன் கேட்ட உன்னத பிரார்த்தனைகள். ரப்பனா வ தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். பொருள்: எங்கள் இறைவா, எங்களிடம் நீ இருந்து எங்களிடம் நீ இருந்து ஏற்றுக்கொள்வாயாக. நீயே செவியேற்பவன், நன்கு அறிந்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் இடத்துல பேச வந்த தலைப்பு இப்ராஹிம் நபி இறைவனிடத்துல
கேட்ட முன்னத பிரார்த்தனைகள். ரப்பி ஜல் ஆதல் பலதா ஆமினா வஜிலமுனி வா பனி அண்ணா புதன் அஸ்னவ். அதோட பொருள், மக்கா என்னும் இவ்வூரை பாதுகாப்பு அளிப்பாயாக. என்னையும் என் வழித்தோன்றர்களையும் சிலைகளை வணங்குவதை விட்டு தூரமாக ஆக்குவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சபியுல் அலீம். அதோட பொருள், என் இறைவா, எங்களிடமிருந்து இதை நீ ஏற்றுக்கொள்வாயாக. நீயே செய்யிருப்பவன், நன்கு அறிந்தவன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சபியுல் அலீம். அதோட பொருள், என் இறைவா, எனக்கு வழித்தோன்றலாக நல்லவரை அளிப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ம் ம்
பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீதுல் அலீம். அதோட பொருள், என் இறைவா, எங்களிடமிருந்து எங்க ஏற்றுக்குவாயாக. ஈய செய்யப்பவன் நன்கறிந்தவன். ரப்பனா தகப்பல் துவாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்- இப்ராஹிம் நபி முன்னன பிரார்த்தனைகள். மறுமை நாளில் இழிவாக இருக்க. வ- வலா துகுசினி யௌம இபு ஆசுன். பொருள், உயிர்ப்பித்து எழுப்பப்படும் நாளில் என்னை இழிவாக்கி விடாதே. நற்காரியங்கள் இறைவனார் ஏற்பட. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னகந்த சமியூல் அலீம். பொருள், எங்கள் இறைவா, எங்களோட இருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக. நீயே செவி ஏற்பவன், நன்கறிந்தவன். சூனத்திற்கு வாரிசாக வேண்டிய. வஜஅல்னி மின் வரசத்தி ஜன்னத்தின் நயீம். பொருள், இன்பம் நிறைந்த சொர்க்கத்திற்கு ஒருவனாக ஆக்கி வைப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நற்காரியங்கள் இறைவனால் ஏற்கப்பட. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமியுல் அலீம். சூனத்திற்கு வாரிசாக வேண்டி. ஜார்லி மின்னல் வருஷத்தின் ஜன்னத்தின் நயீம். மறுமையில் இழுலம் இருக்க. வலா துசைனி யௌம யுபாசுன். மறுமையில் இழுலாமல் இருக்க. வலா துசைனி யௌம யுபாசுன். கல்வி வேண்டியும் நல்லார்கள் வாழ வேண்டியும். ரப்பி ஹபலி குக்குமன் வால் கிஸ்னி பில் சாலிஹி. தானும் தனது நம்ம குடும்பத்தாரும் தொழுகையை விடை நாட்டின. ரபி ஹபலி குக்குமன் வால் கிஸ்னி பில் சாலிஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ம்
அலம இசிக அம்மட்டு ஐயா
சாப்பிடும்போது ஆ
சாப்பிடும்போது கூடுவா இசியா
பிஸ்மில்லா. ம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வழக்காளர்கள் லீலால் ஏற்றுக்கொடல் அப்பனா கபடினா இம்னுக்காட்ட சமையாயின்.
சமீ ம் ம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ம் ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தாலா பர்காத்தஹு. ரப்பி ஹம்ஹுமா கமா ரப்பயானி சக்கீரா. பொருள்: என் இறைவனே, நான் குழந்தையாக இருக்கும்போது என்னை பரிவுடன் வளர்த்தபோது நீ அவங்களுக்கும் கருணை காட்டுவாயாக என்று பிரார்த்தனை செய்கிறேன். ரப்பி ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹின். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் முன் பேச வந்த தலைப்பு இப்ராஹிம் நபி இறைவனிடத்தில் கேட்ட உன்னத பிரார்த்தனைகள். நற்காரியங்கள் இறைவனால் ஏற்கப்பட. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமியுல் அலீம். பொருள்: எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இந்த பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நீயே செவியேற்பவன், நன்கு அறிந்தவன். ரப்பி ஜிஹல் ஹாதல் பலத ஆமினவ் வஜினுபினி வபனிய அன்னபுதல் ஹஸ்னாம். பொருள்: என் இறைவா, மக்கா என்னும் இவ்வூரை பாதுகாப்பு அளிப்பாயாக. என்னையும் என் வழி தோற்றங்களையும் சிலை வணங்குவதை விட்டு தூரமாக்குவாயாக. இப்ராஹிம் கூறியதை நினைவூட்டுவீராக. ரப்பி ஹபிலி குக்குமன் வல்ஹிகினி பிஸ்ஸாலிஹி. பொருள்: என் இறைவா, எனக்கு ஞானத்தை அளிப்பாயாக, நல்லவர்களுடன் சேர்த்து வைப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.